தங்கமயில் வழங்கும் அட்டகாசமான பிக் பாக்ஸ் ஆஃபர். உங்களுக்கான சிறந்த சலுகையை நீங்களே தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு. இன்றே விரைந்திடுங்கள்.
கடந்த சில மாதங்களாக தோட்டத்து வீடு கொலைகளால கொங்கு பகுதி மக்கள் தூக்கத்தை தொலைச்சிருந்தாங்க. தோட்டத்து வீடுகள்ல தனியாக வசிச்சுட்டு வர முதியவர்களை குறி வச்சு அவங்கள கொன்னு அவங்க கிட்ட இருந்து நகைகளை ஒரு மர்ம கும்பல் பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கும்பல் யாரு, அந்த குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாம காவல்துறை திணறிட்டு இருந்தாங்க. அந்த குற்றங்கள் நடக்காம தடுக்கவும் காவல்துறையால முடியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த குற்றத்துல ஈடுபட்டதாக நான்கு பேரை கைது செய்திருப்பதாக காவல்துறை அறிவிச்சிருக்காங்க. இந்த கொலைகளை அவங்க எப்படி நடத்தினாங்கன்னு காவல்துறை விவரிக்கிற விஷயம் எல்லாம் பகீர் ரகமா இருக்கு. அதை பத்தியும் இந்த கைது தொடர்பாக இன்னும் விடை தெரியாத சில கேள்விகளும் இருக்கு. அதை பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது Decode பை வெங்கட். முதல்ல தோட்டத்து வீடுகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். கொங்கு பகுதியில தோட்டங்கள் ரொம்ப அதிகம். தென்னந்தோப்புகளாக இருக்கலாம், வேற மரம் சார்ந்த தோப்புகளாக இருக்கலாம், வயல்வெளிகளாக இருக்கலாம். இது எல்லாத்தையுமே அவங்க தோட்டம் அப்படிங்கிற ஒரு கணக்குக்குள்ள கொண்டு வருவாங்க. இந்த தோட்டத்து வீடுகள் அப்படிங்கிறது அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் அவங்க வசிக்கிறதுக்காக வச்சிருக்கிற ஒரு இடம். அந்த வீட்டுல தான் அவங்க வசிப்பாங்க. இந்த தோட்டங்கள் அப்படிங்கிறது இரண்டு ஏக்கர்ல தொடங்கி பதினைந்து, இருபது ஏக்கர், ஐம்பது ஏக்கர், நூறு ஏக்கர் வரைக்கும் அளவுக்குலாம் வந்து பெரிய தோட்டங்கள்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட தோட்டங்கள்ல இருக்கிற வீடுகள் தான் இந்த தோட்டத்து வீடுகள். இப்போ இந்த தோட்டத்து வீடுகள்ல பெரும்பான்மையாக இருக்கிறவங்க வந்து முதியவர்கள் தான். ஏன்னா இவங்க தான் அந்த காலத்துல இருந்து விவசாயம் பண்ணி அதன் மூலமாக குடும்பம் நடத்தி அவங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் படிக்க வச்சிருப்பாங்க. அந்த பிள்ளைகள் எல்லாம் இப்ப வெளியூர்கள்ல வெளிநாடுகள்ல போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால அவங்களுடைய அப்பா அம்மாக்கள் முதியவர்கள் மட்டும் இந்த இடத்துல இருக்கிறத நம்ம பெரும்பான்மையா பார்க்க முடியுது. இந்த தோட்டத்து வீடு கொலைகள் தொடர்பாக நம்ம இரண்டு முக்கியமான சம்பவங்களை பார்க்க வேண்டியிருக்கு. முதல் சம்பவம் Palladam பக்கத்துல சேமலை கவுண்டன் புதூர் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கிற தோட்டத்து வீட்டுல நடந்த ஒரு கொலை. நவம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கொலை நடந்தது. அப்போ அந்த வீட்டுல இருந்தவங்க முதிய தம்பதிகளான தெய்வசிகாமணி, அவருடைய மனைவி அலமாத்தாள். இவங்க இரண்டு பேரோட அவங்களுடைய மகன் செந்தில்குமாரும் அன்னைக்கு கொல்லப்பட்டிருந்தாரு. செந்தில்குமார் குடும்பத்தோட கோவையில வசிச்சுட்டு வராரு. அப்பா அம்மாவை பாக்குறதுக்காக வந்தவர் வந்த இடத்துல அவரும் கொல்லப்பட்டார். ரெண்டாவது சம்பவம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஒன்றாம் தேதி நடந்தது. ஈரோடு மாவட்டம் sivagiri பக்கத்துல இருக்கிற மேகரையான் தோட்டம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற ஒரு தோட்டத்து வீடு. அதுல முதிய தம்பதிகளான ராமசாமி, பாக்கியம்மாள் இவங்க ரெண்டு பேருமே வசிச்சுட்டு வராங்க தனியாக. இவங்களுடைய பிள்ளைகளும் வெவ்வேறு ஊர்கள்ல இருக்காங்க. அவங்க தங்களுடைய அப்பா அம்மாவை கான்டாக்ட் பண்றதுக்காக கடந்த இரண்டு நாட்களாக தொலைபேசி மூலமாக ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அவங்க எடுக்கல. வேற வழி இல்லாம மூன்றாவது நாளாக பக்கத்து தோட்டத்துல இருக்கிற தங்களுடைய உறவினர்களை போய் பார்க்க சொல்லியிருக்காங்க. அப்பதான் ராமசாமியும் பாக்கியம்மாளும் கொல்லப்பட்டிருக்கிற செய்தியே வெளியே தெரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இரண்டு நாட்களாக அவங்களுடைய பிணம் அப்படிங்கிறது அழுகிய நிலையில இருந்திருக்கு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ்ல தெரிய வந்தது என்னன்னா, அந்த உடல்கள் கடந்த ஐம்பது மணி நேரமாக உயிரற்று இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி பார்த்தா இந்த கொலைகள் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியே நடந்திருக்கு. அது வெளியே தெரிய மே ஒன்னாம் தேதி ஆகியிருக்கு. இப்படி இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறது கூட தெரியாத அளவுக்கு தான் தோட்டத்து வீடுகள் இருக்கும். அவ்வளவு டீப்பாக இருக்கும். சாதாரணமாக யாரும் போனா டக்குன்னு ஒரு தோட்டத்து வீடை கண்டுபிடிச்சு நம்ம போய் சேர்ந்துட முடியாது. அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு, பழக்கம் இருக்கிறவங்களுக்கு தான் அது எங்க இருக்கு எப்படி இருக்குன்ற வழியெல்லாம் தெரியும். அவ்வளவு டீப்பான தோட்டங்கள்ல இருக்கிறது தான் இந்த தோட்டத்து வீடுகள்.
இந்த இரண்டு கொலை சம்பவங்களுக்கும் காமனாக சில பேட்டர்ன் இருக்கு. அது என்ன அப்படிங்கறத இப்ப பாத்துடலாம். முதல் விஷயம், இரண்டுமே தோட்டத்து வீடுகள்ல நடந்திருக்கு. இந்த தோட்டத்து வீடுகள்ல முதிய தம்பதிகள் இருவர் மட்டும் தனியாக வசிச்சுட்டு வந்திருக்காங்க. Palladam த்தில் நடந்த கொலையில மட்டும் அந்த முதிய தம்பதியினுடைய மகன் செந்தில்குமார் அவங்கள பார்க்க போன இடத்துல அவரும் கொலையாகி இருக்காரு. இந்த இரண்டு கொலைகள்லுமே ஒருத்தர் மட்டும் வீட்டுக்கு வெளியே கொல்லப்பட்டிருக்காரு, மீதி இருக்கிறவங்க வீட்டுக்கு உள்ள கொல்லப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த இரண்டு கொலைகள்லயும் கொல்லப்பட்ட ஐந்து பேருக்கும் தலையில பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. ஒரு வலுவான ஆயுதம் பயன்படுத்தப்பட்டதாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி குற்ற சம்பவத்துல ஈடுபட்டவங்களுடைய கைரேகைகள் இல்ல, அந்த இடத்துல சிசிடிவி கேமராக்கள் இல்ல, அந்த இடத்துல மற்ற நபர்களுடைய மொபைல் இருந்ததுக்கான அந்த டவர் லொகேஷன்ஸ் எதுவுமே கிடைக்கல, இரண்டு இடங்கள்லயும் நகைகள் திருடி இருக்காங்க. இப்படின்னு பல விஷயங்கள் இந்த இரண்டு சம்பவத்துக்கும் ஒத்து போகுது. ஏற்கனவே Palladam த்தில் நடந்த கொலையில ஆறு மாதங்களாக குற்றவாளிகளை காவல்துறையால கண்டுபிடிக்க முடியல. இந்த நிலையில அதே பேட்டர்னோட இன்னொரு கொலை ஈரோடுல நடந்ததுனால இந்த முறை காவல்துறைக்கு பிரஷர் அதிகமாச்சு, அரசியல் அழுத்தமும் அதிகமாக ஆரம்பிச்சது. காரணம், பாஜகனுடைய முன்னாள் மாநில தலைவர் annamalai மே இருபதாம் தேதி, அதாவது இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும், நீங்க இருபதாம் தேதிக்குள்ள நீங்க குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டெட்லைன் கொடுத்திருந்தாரு. இதனால காவல்துறைக்கு கடுமையான ஒரு பொலிட்டிக்கல் பிரஷரும் ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, கொங்கு பகுதிகளில் குறிப்பா கிராமத்து பகுதிகளில் பீதி அப்படிங்கிறது மக்கள் மத்தியில அதிகமாச்சு. இரவு தூங்குறதுக்கு மக்கள் அச்சப்படுற நிலைமை ஏற்பட்டுச்சு. இந்த நிலையில தான் காவல்துறை நான்கு பேரை கைது பண்ணியிருக்காங்க. குற்றவாளிகளை எப்படி கைது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கோவை மேற்கு சரக ஐஜி செந்தில்குமார் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன தகவல்கள் என்ன அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். sivagiri கொலையில எந்த விதமான தடயங்களும் காவல்துறைக்கு கிடைக்கல, கைரேகை கிடைக்கல, சிசிடிவி கேமராக்கள் அங்க இல்ல, மொபைல் வேற யாராவது அந்த பகுதியில பயன்படுத்தியிருக்காங்களா புதுசா அப்படின்றதுக்கான அந்த டவர் லொகேஷன்ஸும் கிடைக்கல. இப்படி இருக்கும்போது என்ன பண்ணிருக்காங்க காவல்துறை, அறுபது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இருக்கிற CCTV camera ஃபுட்டேஜஸ் எல்லாம் ஆய்வு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதன் அடிப்படையில கொலை நடந்த நாளான ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு மூன்று பேரு ஒரு பைக்ல போற சிசிடிவி ஃபுட்டேஜஸை அந்த கொலை நடந்த இடத்துல இருந்து பத்து கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கிற அரச்சலூர் அப்படிங்கிற பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற பழையபாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து மீட்டிருக்காங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருட்டுல எடுக்கப்பட்டது அப்படிங்கிறதுனால அந்த பைக்கினுடைய வெளிச்சம் வந்து அந்த நம்பர் பிளேட் எல்லாத்தையுமே மறைச்சிருது. காவல்துறையால அப்பயும் ஒரு கிளியரான ஒரு இமேஜுக்கு வர முடியல. அதுக்கப்புறமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, முதல்ல அந்த பைக் என்ன பைக் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அது பஜாஜ் பிளாட்டினா அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மீன்வைல் இந்த பகுதியில இருக்கிற சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் யார் யாரு அப்படிங்கிற ஒரு பட்டியலும் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த பைக்கு, இன்னொரு பக்கம் இந்த சரித்திர பதிவேடு குற்றவாளிகள், இந்த இரண்டு தகவலையும் வச்சுக்கிட்டு அந்த சுற்றுவட்டார பகுதியில தேடும் போதுதான் அரச்சலூர் பகுதியை சேர்ந்த ஆச்சியப்பன் அப்படிங்கிற ஒரு நபரை காவல்துறை பிடிச்சிருக்காங்க. ஆச்சியப்பன் விசாரிச்சதுல அந்த கொலையை தாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒத்துக்கிட்டாரு. அவர் சொன்னதின் அடிப்படையில தான் மாதேஸ்வரன், ரமேஷ் அப்படிங்கிற இரண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க.
அவங்களும் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக காவல்துறை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்க பாக்கியம்மாள் கழுத்துல இருந்து தாலி செயினை பறிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அது ஒரு பத்தே முக்கால் பவுன். அதை வந்து சென்னிமலை பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு நகை வியாபாரி கிட்ட கொடுத்து உருக்கியதாகவும் காவல்துறை சொல்லியிருக்காங்க. அந்த பத்தே முக்கால் பவுன் உருக்கப்பட்ட நகையையும் இவங்க கைப்பற்றிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கொலை செய்யப்பட்ட ராமசாமியினுடைய மொபைல் போனையும் மாதேஸ்வரன் கிட்ட இருந்து மீட்டிருக்கிறதாக காவல்துறை சொல்லியிருக்காங்க. காவல்துறையினுடைய இந்த பணி அப்படிங்கிறது மிகவும் அபாரமானது. ஏன்னா பன்னிரெண்டு குழுக்கள் எந்தவித ஆதாரமுமே இல்லாம இந்த சிசிடிவி காட்சிகளை வச்சு மட்டுமே சில குழுக்களை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய டாஸ்க். ஏன்னா அறுபது கிலோமீட்டர் சுற்றளவுல எத்தனை ஊர்கள் இருக்கு, எத்தனை சிசிடிவி காட்சிகள் இருக்கு, அதுல ஒரு சிசிடிவி காட்சியில பதிஞ்ச அந்த வண்டி இன்னொரு சிசிடிவி காட்சியில ஏன் இல்லை அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். இப்படின்னு பெரிய டாஸ்க்கை தான் காவல்துறை பண்ணியிருக்காங்க. சரி, இந்த நான்கு பேர் எப்படி கொலை செஞ்சாங்க அப்படின்னு காவல்துறை விவரிக்கிறது என்ன அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி ஆச்சியப்பன் அப்படிங்கிறவரு இந்த தோட்டத்தை வீட்டுக்கு தேங்காய் உரிக்கிற வேலைக்காக போயிருக்காரு. ஆச்சியப்பனுடைய பணியே அதுதான். அவரு பல்வேறு தோட்டங்களுக்கு போய் தேங்காய் உரிக்கிறாரு. அப்படியே அங்க யார் யார் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நோட்டம் எடுத்துக்கிறாரு. அந்த அடிப்படையில தான் பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி மேகரையான் தோட்டத்துக்கும் அவர் பணி செய்ய போயிருக்காரு. அப்போதான் ராமசாமியும் பாக்கியம்மாளும் வீட்டுல தனியாக இருக்காங்க அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில தான் ரமேஷ், மாதேஸ்வரன் இவங்க மூன்று பேரும் சேர்ந்து இந்த கொலையை திட்டமிட்டு இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு திட்டமிட்டு இருக்காங்கன்னா, இந்த தோட்டத்து வீடு அமைஞ்சிருக்கிற பகுதி அப்படிங்கிறது கீழ்பவானி ஆற்றின் ஒட்டி இருக்கிற ஒரு கால்வாய் பகுதிக்கு பக்கத்துல இருக்கு. அதனால இந்த கால்வாய் பகுதி வழியாகவே நம்ம வந்தோம்னா அந்த பகுதியில மக்கள் நடமாட்டம் இருக்காது, சிசிடிவி காட்சிகள் இருக்காது, ரோடு இருக்காது. அதனால நம்ம மாட்டிக்க மாட்டோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த பாதையை பின்பற்றுகிறதாக காவல்துறை சொல்றாங்க. அப்படி ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த கால்வாய் பாதை வழியாக வந்து அந்த வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கரும்பு காட்டுக்குள்ள அந்த பைக்கை நிறுத்திட்டு பத்து மணி அளவுல அந்த வீட்டினுடைய வெளியே இருக்கிற பாத்ரூம் பகுதியில போய் அங்க ஒளிஞ்சு இருந்திருக்காங்க. அந்த பாத்ரூம் பகுதி அப்படிங்கிறது தோட்டத்து வீடு தானே, இருட்டா இருக்கும். அந்த இடத்துல போய் அவங்க ரகசியமா இருந்துட்டு இருந்திருக்காங்க. இரவு பன்னெண்டு மணி அளவுல பாக்கியம்மாள் இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்காக வெளியே வந்திருக்காங்க. அப்பதான் அவங்கள அந்த இடத்துலயே கொடூரமாக கட்டையால அடிச்சு கொன்னிருக்காங்க. மனைவி பாக்கியம்மாளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சத்தம் கேட்டு அலறுன ராமசாமிய வீட்டுக்குள்ளேயே போய் கொடூரமா அடிச்சு கொன்னிருக்காங்க. பாக்கியம்மாள் கிட்ட இருந்த தாலி செயினையும் வளையல்களையும் தோடையும் பறிச்சுக்கிட்டதாக அந்த குற்றவாளிகள் சொன்னதாக காவல்துறை நம்ம கிட்ட சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த குற்றவாளிகள் மொபைல் போன் கொண்டு வரல அப்படின்னும் கையில ஒரு கையுறை அழைஞ்சுக்கிட்டாங்க, அதன் மூலமாக அவங்களுடைய கைரேகை பதியலை அப்படிங்கிறதும் காவல்துறை சொல்ற தகவலா இருக்கு. ஆனால் அங்க இருந்த கால் தடங்களை பதிவு செய்திருக்கிறதாகவும் அதை இந்த குற்றவாளியினுடைய கால் தடத்தோட ஒப்பிட்டு பார்த்து விசாரணை நடத்திட்டு இருக்கிறதாகவும் ஐஜி செந்தில்குமார் சொல்றாரு. இதுல இன்னொரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, Palladam த்துல நடந்த கொலைகளையும் தாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு இந்த குற்றவாளிகள் சொன்னதாக ஐஜி செந்தில்குமார் சொல்லியிருக்காரு. ஆனா அது தொடர்பாக ஏதாவது ஆதாரங்கள் கைப்பற்றப்பட்டதா அப்படிங்கிற கேள்விக்கு அந்த வழக்கு சிபிசிஐடியினுடைய விசாரணையில இருக்கு, இவங்களை அவங்க தான் விசாரிச்சு அது தொடர்பான தகவல்களை நம்ம கிட்ட கொடுக்கணும் அப்படின்ற ஒரு லைனோட ஐஜி செந்தில்குமார் முடிச்சிட்டாரு. சரி, குற்றத்துல ஈடுபட்டதாக நான்கு பேரை கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சா? இல்ல. அங்க கொங்கு பகுதியில இருக்கிற மக்களுக்கு இதுல சில கேள்விகள் இருக்கு. முதல் கேள்வி, இவ்வளவு தூரம் பிளான் பண்ணி எந்த தடயமும் விட்டுட்டு போக கூடாதுன்னு நினைச்ச அந்த குற்றவாளிகள் ஏன் ராமசாமியினுடைய மொபைலை எடுத்துட்டு போகணும்? மொபைல் எடுத்துட்டு போனா நம்ம ஈஸியா மாட்டிக்குவோம் அப்படிங்கிறது அந்த குற்றவாளிகளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி எழுது. ஆதாரம்னு சொல்லப்படுற அந்த மொபைல் போன் எவ்வளவு வலுவான ஒரு ஆதாரமா இருக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துலயே நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுத்துது. அது மட்டும் இல்ல, தங்கத்தை அவங்க உருக்கிட்டாங்க அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்றாங்க. அப்போ தங்கமும் அங்கிருந்து எடுக்கப்பட்டது தானா அப்படிங்கிறத ஒரு வலுவான ஆதாரமாக காவல்துறையால பிரசன்ட் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது போனை அவங்க எப்படி எடுத்துட்டு போனாங்க அப்படிங்கிறத எப்படி காவல்துறை விசாரணை மூலமாக ஜஸ்டிஃபை பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இந்த இடத்துல எழுந்திருக்கு. அதே மாதிரி இவங்க கைது செய்யப்பட்டதாக காவல்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடியே சமூக ஊடகங்கள் மூலமாக குற்றவாளிகள் இந்த மூன்று பேருடைய புகைப்படங்களும் தகவலும் வெளியாகிருச்சு. அது எப்படி வெளியாச்சு அப்படிங்கிற கேள்விக்கு ஐஜி செந்தில்குமார் காவல்துறை தரப்புல இருந்து அது வெளியாகலே அப்படிங்கிற ஒரு பதில சொன்னாரு. மட்டும் இல்ல, மே இருபது, அதாவது இன்னைக்கு பாஜகனுடைய முன்னாள் மாநில தலைவர் annamalai ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சிருந்தாரு. அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி காவல்துறை ஒரு பிரஸ் மீட் வச்சு குற்றவாளிகளை கைது பண்ணிட்டோம் அப்படிங்கிற அறிவிக்கிறதுக்கு பின்னாடி எதுவும் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருந்துச்சா அப்படிங்கிற கேள்வியும் இங்கே எழும்பாம இல்லை. காவல்துறை ஆதாரங்கள்னு சொல்ற இந்த இரண்டு விஷயங்களை தாண்டி அவங்களுடைய கால் தடத்தை நாங்க இப்பதான் ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் இன்னும் அவங்க ஆதாரமாக சமர்ப்பிக்கல. இந்த கொலைகள் எப்படி நடந்துச்சுன்னு ஐஜி செந்தில்குமார் சொல்ற தகவல்கள் எல்லாம் விசாரணையில அந்த குற்றவாளிகள் சொன்னது. அவங்க சொன்ன அந்த தகவல்களின் அடிப்படையில இன்னும் தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டி இருக்கு அப்படிங்கிறதையும் ஐஜி செந்தில்குமார் இந்த இடத்துல சொல்றாரு. ஏன்னா இந்த குற்றவாளிகள் இந்த இரண்டு சம்பவங்கள் மட்டும் இல்லாம ஏற்கனவே பத்து கொலைகள் நாங்க பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் காவல்துறை கிட்ட சொல்லியிருக்கிறதாக அவர் சொல்றாரு. அதையெல்லாம் இனிமேல் தான் விசாரிக்கணும்னு சொல்றாங்க. இது இன்னொரு கேள்வியையும் ஏற்படுத்துது. இதை அந்த இடத்துலயே செய்தியாளர்கள் கேள்வியாக கேட்கிறாங்க. ஏற்கனவே சென்னிமலை பக்கத்துல இந்த மாதிரி ஒரு கொலை சம்பவம் நடந்தது. அதுல பதினோரு பேரை கைது பண்ணாங்க காவல்துறை. இப்போ அந்த வழக்குல கைது செய்யப்பட்டவங்க எல்லாம் போலியாக கைது செய்யப்பட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு ஐஜி செந்தில்குமார் என்ன பதில் சொல்றாருன்னா, இப்ப இருக்கிற அந்த குற்றவாளிகள் என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்காங்களோ அவங்க சொன்னதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறத எல்லா சம்பவங்களையும் நாங்க இனிமேல் தான் போய் விசாரணை நடத்தணும், அதுக்கப்புறமா தான் ஒரு முடிவு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. காவல்துறை கொடுத்திருக்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ், அதுல எழுப்பப்படுற சில சந்தேகங்கள், இதெல்லாம் அங்க இருக்கிற உள்ளூர் மக்களுக்கு சில கேள்விகளை எழுப்பியிருக்கு. இந்த கைது காவல்துறையினுடைய நடவடிக்கை எல்லாம் மக்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுத்திருந்தாலும் இந்த பிரச்சனை இந்த நான்கு பேரோட முடியுதா, இல்லை இவங்களுக்கு பின்னாடி இன்னும் நிறைய பேர் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. அதையெல்லாம் விசாரிச்சு நீதிமன்றத்துல ஆதாரத்தோட நிரூபிச்சா மட்டும்தான் மக்கள் முழுமையான நிம்மதியை அடைவாங்க. தொடர்ந்து இந்த வழக்கு தொடர்பான அப்டேட்ஸை நம்ம Decode நிகழ்ச்சியில பார்க்கலாம். வேறொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
தங்கமயில் வழங்கும் பிக் பாக்ஸ் ஆஃபர். தங்கத்துக்கு வெள்ளி சேதாரத்தில் தள்ளுபடி. ஒரு கிராம் தங்கம் வாங்கினால் நானூறு ரூபாய் வரை தள்ளுபடி என வகை வகையான ஆஃபர். இச்சலுகை ஜூன் ஒன்றாம் தேதி வரை மட்டுமே.